ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Vazhakkai Pepper Fry எப்படி பண்ணதான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணான்னு பார்க்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு நுனியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு தோல் சீவி எடுத்துகிட்டு கழுவி எடுத்து வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த Vazhakkai Pepper Fryங்கனால பொடுசாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும். வறுவலுக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து வறுவலுங்க ஃப்ரைங்கிறதுனால கொஞ்சோண்டு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை காஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து இது வறுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் ஆகும். இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வெந்தது எப்படி பார்க்கறதுனா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இல்லைன்னா கரண்டி வச்சு கட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அதில் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து அரை spoon red chilli powder, pepper powder வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து இப்போ 2 நிமிஷம் கழிச்சு சர்வ் பண்ணால் நம்மளோட Vazhakkai Pepper Fry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மழை ஸ்டார்ட் ஆக போகிறதுனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப உடம்புக்கு நல்லது. Thank you.